Hi friends, Baakiyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிதிஷ் மேலே வீடு தேடி வந்து கை வச்சாலும் கூட அவங்க மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் இருக்கார் இவர் அப்படின்னு சுதாகர் மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க சந்திரிகா. அதே நேரத்தில் நிதிஷ் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. திரும்பவும் எங்கே ட்ரக்ஸ் எடுப்பாரோ அப்படின்ற பயத்தில், நீ கவலைப்படாதடா, அவங்க உன்னை அவமானப்படுத்திட்டு போயிருக்காங்க, உன் மேலே கை வச்சிருக்காங்க, அவங்கள நான் சும்மா விட மாட்டேன், பணத்தை வச்சு தானே உங்கள் அப்பாவும் ஏதாவது இந்த விஷயத்தில் பண்ணுவார், அதே பணத்தை வச்சு நான் ஏதாவது பண்ணுறேன், அவரு கண்டு காட்டினா என்ன, நான் இந்த விஷயத்தை என்னென்னு பார்க்குறேன், நீ தயவு செஞ்சு திரும்பவும் அந்த ட்ரக்ஸ் எடுக்காதடா, தயவு செஞ்சு உடம்ப கெடுத்துக்காத, இனி அந்த வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நீ கண்ட்ரோலாக இருந்து தான் ஆகணும், அதுக்கப்புறம் பொட்டி பாம்பா அவள் அடங்கி இருப்பா, நான் பார்த்துக்கிறாத சரியா அப்படின்றாங்க. நிதிஷும் அதுக்கு சம்மதம் சொல்கிறாரு. இப்போ சந்திரிகா கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போய் நிறைய பணம் பணத்தாசையை காமிக்கிறாங்க அவங்க கிட்ட. ஃபஸ்ட்டு அவங்க முதல்ல ஒத்துக்கிறதில்ல. அதுக்கப்புறம் என் பையனை வெளியே எடுக்கிறதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணீங்க, இப்போ இந்த விஷயத்தையும் பண்ணிடுங்க, அவங்க எங்கள் வழிக்கு வரவே மாட்டேங்கிறாங்க, இனியாவும் நிதிஷும் சேர்ந்து வாழணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம், அவங்க கண்டிப்பாக அதுக்கு ஒத்துக்கவே முடியாது அப்படின்னும் நிதிஷ் அவளை பார்த்து ஏதாவது சொல்லி கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலான்னு போனால் என் பொண்ணை பார்க்கக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதனால பிரச்சனையாச்சு. வாய் வார்த்தை வாயிலே இருக்கும்போது என் பையனை கை நீட்டி அடிச்சுட்டாங்க. எங்கள் ஸ்டேட்டஸ் என்ன, எங்கள் அந்தஸ்து என்ன, அவங்க எவ்வளோ தைரியமாக எங்கள் வீட்டில் வந்து என் பையனை அடிக்கிறாங்க, என்னால் இதை பொறுத்துக்க முடியல, அவங்க மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், இந்த கம்ப்ளைண்ட்டுக்கான காரணம் அவங்க இறங்கி வரணுங்கிறதுக்காக தான், அவங்க இனியாவை எங்கள் கூட எங்கள் எங்கள் வீட்டுக்கு என் பையன் கூட வாழ்கிறதுக்கு அனுப்பிட்டாங்க அப்படின்னா இந்த கேஸை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், இதுக்காக மட்டும்தான் இந்த கேஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க மேடம், ஆனால் இந்த விஷயத்தை என்னால் ரொம்ப தூரம் கொண்டு போக முடியாது, அதுக்குள்ளே அவங்க கன்வின்ஸ் ஆகணும், அதுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு அவங்கள வர சொல்லுங்கள் சார், பேசுங்க, விசாரிங்க, விசாரிக்கிறதுக்காக கூப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள வர வைங்க, நான் இங்கே பேசுகிறேன் அவங்க கிட்ட அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போக, இன்னொரு பக்கம் மெஸ்ஸில் எல்லாரும் இருக்கும்போது கரெக்டாக நிதிஷ் அங்கே போகிறாரு இனியாவுக்கிட்ட பேசுறதுக்கும் அவங்கள எப்படியாவது கூட்டிகிட்டு வர கன்வின்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணுறதுக்கு. அப்போ பார்த்து ஆகாஷும் இனியாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நினச்சேன் இதுதான் நடக்கும்னு அப்படின்னு தூரத்துல இருந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை வச்சு தான் ஏதாவது பண்ணணும் அவங்கள அப்படிங்கிறது தான் நிதிஷோட கா பாயிண்ட்டு. இப்போ பக்கத்தில் போய் பேசுகிறாங்க, என் கூட நீ வந்துதான் ஆகணும், நீ எதுக்குடா என் ஒய்ஃப் கூட பேசிக்கிட்டு இருக்க அப்படின்லாம் சொல்லிட்டு, நான் ஒன்றும் உன் ஒய்ஃப் கிடையாது, உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இங்கே கிளம்பி போ, இங்கே வரக்கூடாது அப்படின்னு இனியா ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் நீ என் கூட வந்துதான் ஆகணும் அப்படின்னு திரும்ப திரும்ப கையை பிடிச்சி இழுக்கிறது, கலாட்டா பண்ணுறதுன்னு பண்ணிட்டு இருக்காரு நிதிஷ். இப்போ பாக்கியா வந்துட்டு கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சியா, என் பொண்ணு கையை விடு முதல்ல அப்படின்னு கையை விட வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இனி இனியாவை தேடி நீ வரவே கூடாது, ஏற்கனவே நான் நிறைய தடவை சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப நான் வாயிலேயே சொல்லிக்கிட்டு இருப்பேன்னு நினைக்காத, மேல் மேற்படி நான் எதுவும் ஸ்டெப் எடுக்க வேண்டான்னு தான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பொழைச்சி போன்னு சொல்லி கொஞ்சம் அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிடுறாங்க. நிதிஷ் பயங்கர கோபம். இப்போ அவங்க வீட்டுக்கு போய் சந்திரிகா கிட்ட மா கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொன்னேன், என்னாச்சுமா அப்படின்னு கேட்குறாங்க. நீ எங்கடா போயிட்டு வர, நான் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு ஃபோன் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, அவள் ஆகாஷ் கூட பேசிக்கிட்டு இருந்தா, அதை நான் வீடியோ எடுத்திருக்கேன், ஸ்னாப்ஸும் எடுத்திருக்கேன், இதை வந்து அவங்க கிட்ட கொடு அப்படின்னு. டேய் நான் வேற மாதிரி கொண்டு வந்திருக்கேன், நீ என்னடா இப்படியெல்லாம்னு. அவங்க மேலே தப்பு இருக்குதுங்கிறத நம்ம எப்படி தான் ப்ரூவ் பண்ணுறது, அவங்களால தானே நான் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கான, நான் ஏற்கனவே ட்ரக்ஸ் அடிக்ட் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் கொஞ்ச நாள் நல்லா தானே இருந்தேன். அவள் ஆகாஷ் கூட பேசுறதை பார்த்து அந்த பொசசிவ்ல கோவத்தில் தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரும்பவும் அதை தொட்டு தொலைச்சிட்டேன், என்னால் இப்போ விடக்கூட முடியலை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு நிதிஷ், அவளால் நீ உன் வாழ்க்கையையும் உன் உடம்பையோ கெடுத்துக்க கூடாது, இனி அதை நீ தொடவே கூடாது, நான் பார்த்துக்கிறேன், உனக்கு நான் இருக்கேன் இல்லடா அப்படின்னு சொல்கிறாங்க. இனியா இங்கே வரணுமா, அவள் கூட வாழாட்டினாலும் எனக்கு அது ப்ரெஸ்டேஜ் இஷ்யூ, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்கம்மா, எனக்கு மானம் போகுது அப்படின்றாங்க. ஏன் ட்ரக்ஸ் எடுக்கும்போது உனக்கு மானம் போகலையா, அதனால உன்னை அரெஸ்ட் பண்ணாங்க, அதெல்லாம் உனக்கு பிரச்சனை இல்லையா அப்படின்னு. அது வேறம்மா, இது வேற இல்லை, இது லைஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதனால தானே அவங்க வெளியே திரும்ப அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டு இனியாவும் வீட்டை விட்டு வெளியே போனா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க சந்திரிகா. மா உங்களால் ஏதாவது முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இங்கே பாருடா, நம்ம பக்கம் எல்லாமே வீக்காக இருக்குது, கண்டிப்பாக நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, பணத்தை வச்சு மட்டும்தான் மூவ் பண்ண முடியும். நான் கொஞ்சம் பேசிட்டு வந்திருக்கேன், இந்த வீடியோ இதெல்லாம் காமிச்சேன்னா கண்டிப்பாக இனியா பக்கமும் தப்பு இருக்குது அப்படிங்கிறத அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் சரியா, நீ இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எனக்கு சென்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சந்திரிகா திரும்பவும் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. சார் நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு, நீங்கள் ஏன் இன்னுமே அதை பற்றி எந்த ஸ்டெப்பும் எடுக்காமல் இருக்கீங்க அப்படின்னு. கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன், இப்போவே நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன், நீங்கள் எப்போ வேணாலும் கிளம்பி வர வேண்டியிருக்கும், ரெடியாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் அவங்க ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வச்சிடுறாங்க. எல்லாமே எல்லா இடத்துலையும் பணத்தை கொட்டுறாங்க சந்திரிகா. அவங்க பையனுக்கும் இனியாவுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங் பண்ணணும், இனியாவை அந்த வீட்டுக்கு வர வைக்கிறதுங்கிறது ஜஸ்ட் கௌரவத்துக்காக மட்டும்தானே தவிர நிதிஷும் இனியாவும் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காகலாம் ஒன்றுமே கிடையாது. இது அப்படியே ஓப்பனாகவே தெரியுது சந்திரிகா முகத்தில். இப்போது அவங்களுக்கு ஃபோன் வருது கோபிக்கு, அவங்க எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது என்னாச்சு ஓகே அப்படின்ட்டு ஃபோனை வைக்கிறாரு. யார் ஃபோனில் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, இல்லை கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு கால் வந்துருந்துச்சு, நம்ம போயிட்டு சுதாகரோட வீட்டில் பிரச்சனை பண்ணோம்ல, நிதிஷ் அடித்தோம்ல, அதனால அவங்க கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க நிதிஷோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டோம், நம்ம நாலு பேரையும் வர சொல்லியிருக்காங்கன்னு. யார் யார் அப்படின்னா இனியா இல்லை, பாக்கியா, செழியன், எழில், அப்புறம் நான் நாலு பேரையும் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு கோபி சொல்கிறாரு. இதை கேட்டு எதுக்காக அவங்க இந்த மாதிரி பண்ணாங்க, நம்ம இல்லவா கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்துருக்கணும், நம்ம சைடு தானே நியாயம் இருக்குது அப்படின்னு இனியா ஒரு பக்கம் ஆவேசப்படுறாங்க. இல்லைடா கம்ப்ளைண்ட் வந்து சும்மா அவங்க நம்ம போய் அடித்தோம்ல அதுக்கு ப்ரெஸ்டேஜ் இஷ்யூ, எதுவுமே பண்ணாமல் விட்டாங்கன்னா நம்ம அவங்கள கேவலமாக நினச்சிருவோம்ல, அந்த மாதிரி ஒரு இன்டென்ஷனில் தான் அவங்க பண்ணியிருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் போய் பேசிட்டு வரோம், ஜஸ்ட் விசாரணைக்காக தான் வர சொல்லியிருக்காங்களா, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. இல்லை நாங்களும் வரோம் அப்படின்னு எழிலும் செழியனும் எழுறாங்க. இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. இல்லைங்க நாலு பேரும் தானே வர சொல்லியிருக்காங்க, நாலு பேருமே போவோம், அங்கே என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவும் வரேன்னு சொல்கிறாங்க. ஐயோ பசங்களே ஓகே, நீ வேண்டாம் இங்கே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. போகலைன்னா தப்பாக போயிடும், இது போலீஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு நாலு பேருமே கிளம்பி போகிறாங்க. அங்கே போனால் சந்திரிகாவும் நிதிஷும் ராஜ மரியாதையோடு அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க சோஃபாவில்.
ஆஃபீஸ்க்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வந்து அவங்கள பார்த்துட்டாங்க. எவ்வளோ திமிரா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. நம்ம என்ன வேலையாக வந்தோமோ அதை பார்க்கலாம், அவங்கள பற்றி நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டும் அங்கே நீங்கள் கோவப்படக்கூடாது, இது கமிஷனர் ஆஃபீஸு, ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு கோபி திரும்பவும் சொல்லி தான் கூப்பிட்டு போகிறாரு. அங்கே போனதுக்கப்புறம் வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ விசாரணைக்கு கூப்பிட்டுருக்கிறதா சொன்னாங்க சார் அப்படின்றாங்க. விசாரணையெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா அப்படி சொன்னோம். ஆக்சுவலாக விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்கள் பொண்ணு அந்த வீட்டுக்கு வாழ அனுப்ப மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சைட்லேருந்து நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் ஆக்ஷனாக எடுக்க முடியாது, இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை, அதனால தான் நீங்களும் யோசிங்க சார் அப்படின்றாங்க. பணத்தை கொடுத்து தான் பேச வைக்கிறாங்கங்கிறது இவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுது. இருந்தாலும் அதை ஓப்பனாக அங்கே பேச முடியாது இல்லையா? ஸோ சைலண்ட்டாக இருக்காங்க. என்ன நடந்தாலும் சரி, என் பொண்ணை திரும்பவும் அந்த வீட்டுக்கு வாழ அனுப்ப மாட்டேன் அப்படின்னும், அந்த பையன் ட்ரக்ஸ் எடுத்திருக்கான், ட்ரக்ஸ் அடிக்ட்டு, அவன் கூட எப்படி என் பொண்ணு சந்தோஷமாக வாழ முடியும்னு நினைக்கிறீங்க? அது எங்கள் தனிப்பட்ட விருப்பம் தானே, விருப்பம் இல்லாத ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறது தப்பு தானே சார், சட்டமும் அதை தானே சொல்லுது அப்படின்னு பாக்கியாவும் சொல்கிறாங்க. இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா அப்படின்ட்டு, சார் நீங்கள் விசாரிக்கிறதுக்கு கூப்பிட்டீங்கன்னு சொன்னாங்க, நீங்கள் என்ன விசாரிக்கணுமோ அதை விசாரிக்கலாம் அப்படின்னு. ஓ நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே விஷயத்துக்கு வரீங்களா, சரி நானும் ஸ்ட்ரைட்டாகவே பேசுகிறேன் அப்படின்னு சந்திரிகாவையும் நிதிஷையும் உள்ளே கூப்பிடுறாங்க. இப்போ எல்லாரையும் நிற்க வச்சு ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பொண்ணு முன்னாள் காதலன் கூட பேசிக்கிட்டு இருக்கா, வீடியோ பாருங்கள், நல்லா ஓப்பனாகவே தெரியுது, இந்த விஷயத்த நீங்கள் இந்த இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு பாக்கியா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்க குடும்பத்துக்கே இதே வேலை தான் சார், முன்னாள் காதலி முன்னாள் காதலன்னு சொல்லிட்டு பேசுறது பழகிறது அவங்க குடும்பத்துக்கு வாடிக்கையான விஷயம். அவங்களுக்கு வேணால் இது சாதாரணமாக இருக்கலாம், எங்களுக்கு அப்படி இல்லை. அதனால தான் நிதிஷ் திரும்பவும் இதை தொட ஆரம்பித்தான், உங்களுக்கே தெரியும் அவன் கொஞ்ச நாள் ஒழுக்கமாக தானே இருந்தான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னது அப்படின்னு சொல்லி பாக்கியா கோவப்படுறாங்க. பாக்கியா அப்படின்னு கோபி வந்து அவங்கள சமாதானப்படுத்துறாங்க, பேசாத எதுவும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இல்லை சார் எதுவாக இருந்தாலும் சரி, அவள் டிவோர்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டுட்டா, என் பொண்ணு எங்களுக்கு முக்கியம், அவள் வாழ விரும்பலன்னும் போது நான் எப்படி அவளை ஃபோர்ஸ் பண்ண முடியும், விருப்பம் இல்லைன்னா விட வேண்டியது தானே, எதுக்கு அவங்க ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. தப்பு உங்கள் பக்கமும் இருக்குல்ல அப்படின்றாங்க. எங்கள் பக்கம் எந்த தப்பும் கிடையாது, அப்படியே தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தப்பை காரணம் காமிச்சு டிவோர்ஸ் கொடுக்க சொல்லுங்க அப்படின்றாங்க. கோபியுமே அதுதான் சொல்றாரு. ஆமாம் சார், என் பொண்ணு தப்பு தானே, அவள் முன்னாள் காதலன் கூட பேசுகிறா தானே, அதுக்காக நீங்கள் அவங்க கிட்ட சொல்லி டிவோர்ஸ் கொடுக்க சொல்லுங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி. அப்போது அவங்க சைடில் எதுவுமே பேச முடியாது, அவங்க தப்பை ஒத்துக்கிட்டாங்க, தப்பாகவே இருக்கட்டும், அப்படியே இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் அப்படி தான் இருப்போம், நீங்கள் டிவோர்ஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நான் என்ன பேசுறது அப்படின்னு சந்திரிகா கிட்ட கேட்குறாங்க. அந்த கமிஷனர் கமிஷனர் இருந்துட்டு, இல்லை நிதிஷ்க்கு இனியா கூட தான் வாழணும், அதனால அவங்க ரெண்டு பேரும் வரணும், எங்களுக்கு கௌரவ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. கௌரவம் கௌரவம்னு எதுக்கு கௌரவம் பார்க்கறதுன்னு ஒரு வரைமுறையுமே இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு பாக்கியா ஒரு மாதிரி அசிங்கப்படுத்துறாங்க. சார் அவங்கள அமைதியாக இருக்க சொல்லுங்க அப்படின்றாங்க சந்திரிகா. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியுதில்ல, கொஞ்சம் பார்த்து பேசுங்கம்மா அப்படின்றாங்க. சாரி சார் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. இப்போ எவ்வளோ பேசினாலும் அவங்க ஒத்துக்கிறதே இல்லை. அதே நேரத்தில் நான் உங்களை நாலு பேருமே ரிமாண்ட் பண்ண வேண்டியிருக்கும் இந்த விஷயத்தில், வீடு தேடி போய் அடிச்சிருக்கீங்க, இது என்ன சாதாரண விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் அடித்தது நாங்கள் ரெண்டு பேரும் தான், எங்கள் அப்பாவோ எங்கள் அம்மாவோ எதுவும் பண்ணலை, அவங்கள விட்டுடுங்க அப்படின்னு எழில் சொல்கிறாரு. அதுவும் முக்கியமாக எழில் தான் அடித்ததாகவும் சொல்லி ஒத்துக்கிறாரு. அமைதியா இருடா அப்படின்னு கோபி சமாதானப்படுத்திட்டு, சார் இங்கே பாருங்க, அவங்க நடந்துக்கிட்டது தப்பு, ஆஃபீஸ் வேலை செய்கிற இடத்துல போய் பிரச்சனை பண்ணியிருக்காரு, என் பொண்ணை பார்க்க வராதிங்கன்னு நாங்கள் எச்சரிக்கிறதுக்கு தான் போனோம், அவன் நான் தான் நான் பார்ப்பேன், நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னு ரொம்ப திமிரா பேசினான். கோவத்துலேயும் என் பொண்ணோட வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டாங்களேங்கிற ஆவேசத்தில் அந்த மாதிரி நடந்துக்கிட்டோம், நாங்கள் வேணால் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. மன்னிப்பு கேட்டால் எல்லாம் சரியாக போயிருச்சா, அடிச்சதுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு, வேணா திருப்பி ரெண்டு அடி அடிச்சுக்க சொல்லுங்க அப்படின்றாங்க கோபி. ஆனால் என் பையன் மேலே கையை வைக்கக்கூடாது, என் மேலே தைரியம் இருந்தால் கையை வைக்க சொல்லுங்கள் சார் அப்படின்னு கோபி சொல்கிறாரு. சார் நீங்கள் பிரச்சனையை முடிக்கிறதுக்கு எதுவுமே பேசலை, பிரச்சனையை வளர்க்குறதுக்கு தான் பேசுகிறீங்க, இதில் என்ன பண்ண முடியும்னு பாருங்க அப்படின்ற மாதிரி. சார் நாங்கள் யோசிக்கணும், என் பொண்ணுக்கிட்ட கலந்து பேசணும், இப்போ நாங்கள் போகலாமா அப்படின்றாங்க. தாராளமாக போங்க அப்படின்னு அனுப்பிடுறாங்க. ஏன் சார் அவங்கள விட்டீங்க அப்படின்னு சந்திரிகா கேட்குறாங்க. இல்லை இந்த விஷயத்தை ரொம்ப இழுத்து பிடிச்சோம்னா கண்டிப்பாக சரியாக வராது, கொஞ்சம் விட்டு பிடிப்போம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், அப்படி இல்லாட்டினா நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் ரிமாண்ட் பண்ணிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ வீட்டுக்கு போய் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இனியாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்மளால தானே இவங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, நம்மளே எல்லா இடத்துலையும் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றும் செஞ்சாங்க, ஆனால் அவங்களுக்கு நம்ம கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. ஆகாஷ் கூட நம்ம பேசி பழகுறோங்கிற பயத்தில் தான் பாட்டியும் அப்பாவுமே இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணாங்க, அவசர அவசரமாக கல்யாணம் நடந்ததுனால எதையும் விசாரிக்காமையும் போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப குற்ற உணர்ச்சியில் இருக்காங்க நம்ம இனியா. இப்போ தான் இனியாவுக்கு ஒரு ஐடியா வருது. ஆனால் இவங்க கிட்ட சொன்னால் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, நம்மளா சேர்ந்து நம்மளா இந்த விஷயத்த பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அமைதியாக இருக்காங்க. என்ன இனியா நீ என்ன சொல்கிற அப்படின்னு. இல்லை டிவோர்ஸ் பண்ணுறது பண்ணுறது தான், என்னால் அவர் கூட வாழ முடியாது, ஒருவேளை நான் டிவோர்ஸ் பண்ணுறது உங்களுக்கு அவமானமாக இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லிடுங்க, நான் இங்கே கூட வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும், என்ன பேசுகிற நீ அப்படின்னு எல்லாருமே கோவத்துக்கு போகிறாங்க. நான் அதுக்காக சொல்லலை, என்னால் உங்களுக்கு பிரச்சனை வரதில்லை அதை சொன்னேன் அப்படின்றாங்க. பிரச்சனை வரட்டும், எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாம், அதுக்காக நீ என்ன இப்படி பேசுகிற இனியா, ரொம்ப தப்பு அப்படின்னு அவங்க வந்து சமாளிக்கிறதுக்கு அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு பேசிட்டு இருக்காங்க எல்லாருமே. இனியாவும் பொறுமையா இருக்காங்க, அவங்க மனசுல இருக்கிறத வெளியே சொல்றதில்ல. இப்போ எல்லாருமே அவங்கவுங்க பாட்டுக்கு போ போய் படுத்துட்டாங்க. காலையில எந்திரிச்ச உடனே இனியா எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு, இன்னைக்கு ஆஃபீஸில் நான் கிளம்புறேன் அப்படின்னும், இன்னைக்கும் நிதிஷ் உன்னை ஃபாலோ பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, நான் ட்ராப் பண்றேன் அப்படின்னு எழில் சொல்றாரு. இல்லை நான் கேப் புக் பண்ணிட்டேன் வந்துடும், நான் நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லவும், இல்லை நான் வரேன் அப்படின்றாரு. கேப் புக் பண்ணியிருக்கேன், அதில் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு. ஆனால் சுதாகரை நம்ப முடியாது, அந்த ஆள் என்னன்னாலும் பண்ணுவான், தெ தெரியாமல் ஆக்சிடென்ட் நடந்துருச்சுன்னு சொல்லி அதுக்காக பணத்தை கொடுத்து கூட செட் பண்ணுவான், நான் வரேன் கூட அப்படின்னு. நீ வந்தாலும் அதே தானே, பார்த்துக்கலாம், அதுக்காக யாரும் எங்கேயும் வெளியே போக முடியாமல் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்க முடியுமா, நான் பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு இனியா கிளம்பி நேராக கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. அவங்க கிட்ட சொல்கிறாங்க இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்ட்டு. அவங்க வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இனியா வந்து ரொம்ப சாஃப்ட் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, பயந்த சுபாவம் அப்படின்லாம். ஆனால் இனியா அப்படி கிடையாது. நேராக கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு என்னோட பேரண்ட்ஸையும் என் அண்ணனுங்களையும் கூப்பிட்டு நீங்கள் விசாரிச்சதில் உங்களுக்கு என்ன தெரிஞ்சதுன்னு தெரியல. அதே நேரத்தில் ஆண்டியும் நிதிஷும் கொடுத்த கம்ப்ளைண்ட்லேயும் உங்களுக்கு என்ன விஷயம் தெரிஞ்சது, என்ன சொன்னாங்க சொல்லலைங்கிறது எனக்கு தெரியாதுங்க சார். ஸோ நான் இப்போ நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அவங்க மேலே. நான் இந்த விஷயத்த கொஞ்சம் ஆற போடலாம், தேவையில்லாமல் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம், டிவோர்ஸ் வாங்கிடலாம், நம்ம விலகிக்கலாம்னு மட்டும்தான் நினச்சேன். ஆனால் அவங்க அதுலேயே பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள இதுக்கு மேலேயும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்ல வர நீ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி, அதாவது நீ என்ன சொல்ல வரியோ அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ரொம்ப பெரிய ஃபேமிலி, அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில் வாக்கப்படணுங்கிறது பெரிய விஷயம். நீ போய் அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க வேண்டியது தானே, அவங்க தான் உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்கல்ல அப்படின்னு. சந்தோஷம் இல்லை சார் அந்த வீட்டில், நான் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன், கவுன்சிலிங்க்கு வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவருக்கு ஒரு மாதிரி அசிங்கமாயிருது. அதுக்கப்புறம் ஒருவேளை நீங்கள் இந்த க கம்ப்ளைண்ட் எடுக்கலை அப்படின்னா நான் மீடியாவில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும் அப்படின்னு மிரட்டுறாங்க. இல்லை நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பிரச்சனை என்ன, என்ன நடந்துச்சு அந்த வீட்டில் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நீங்கள் டிவோர்ஸ் கேட்குறதுக்கு ப்ராப்பர் ரீசன் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் இனியா சொல்கிறாங்க, அந்த வீட்டுக்கு நான் கல்யாணம் பண்ணிட்டு போன கொஞ்ச நாள் எல்லாருமே ரொம்ப நல்ல விதமாக நடந்துக்கிட்டாங்க. யூரோப்புக்கு ஹனிமூன் போனோம், அங்கே ரொம்ப நல்ல விதமாக நடந்துக்கிட்டாரு நிதிஷ். ஆனால் வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே அவரோட சுயரூபம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அவர் ஏதோ ஒரு இடத்துல என் மேலே கோவமாக இருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு. எது அதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா அப்படின்றாங்க. சார் நான் இது வந்து வெளியே சொல்ல வேண்டாம்னு நினச்சேன், ஆனால் எனக்கு வேறு வழி தெரியல. என் குடும்பத்து மேலேயே இவர் இவங்க எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஆனால் தப்பு வந்து இவங்க தான் பண்ணியிருக்காங்க. எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட். ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை பிளாக்மெயில் பண்ணி எங்கள் அம்மா கிட்டேருந்து எழுதி வாங்கியிருக்காரு. ஒன்று மிரட்டி வாங்கியிருக்காரு, ஒன்று வந்து ஏமாற்றி வாங்கியிருக்காரு. ரெண்டுமே அவர்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரியும், அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுக்காக டைரெக்டாக கேட்டால் கண்டிப்பாக எங்கள் அம்மா கொடுக்க மாட்டாங்க, சேல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களோட பிஸ்னஸ் மோட்டிவ்க்காக மட்டும்தான் என்னோட இந்த கல்யாணம் நடந்துச்சு. அதுவும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, சொன்னால் கேட்டுப்பாங்க, ஆசைப்பட்டு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு ம மனப்பான்மையில தான் இதை பண்ணதா அவங்க வாயாலேயே பேசி நான் காதில் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அம்மா மறுபடியும் ஒரு மெஸ் ஓப்பன் பண்ணாங்க, அது சுதாகர் அங்கிளுக்கு பிடிக்கல. அந்த ஓப்பனிங்க்கு கூட என்னை போக விடலை, அன்னைக்கு நைட்டு தான் நான் போனேன் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அந்த ரெஸ்டா ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் எங்கள் அம்மாவை பிரெயின் வாஷ் பண்ண பார்த்தாங்க, முடியலன்னதும் எங்கள் அம்மா எங்கள் அப்பா கிட்டேயும் எங்கள் பாட்டிக்கிட்டேயும் போயிட்டு பணத்தாசையை காமிச்சு அவங்கள இந்த கல்யாணத்தை இந்த சம்மதத்தை பேசி முடிக்க வச்சாங்க. எங்கள் அம்மா கிட்ட இந்த ரெஸ்டாரண்ட் எழுதி வாங்கின விஷயம் வேற யாருக்குமே தெரியாது. போக போக தான் தெரிஞ்சது எங்கள் அம்மாவுக்கு இந்த கல்யாண விருப்பமே இல்லை அப்படின்ற மாதிரியும் அந்த விஷயம் வரதட்சணையாக வந்து எழுதி வாங்கிட்டாங்க அப்படின்னும், நான் வரதட்சணை கம்ப்ளைண்டே கொடுக்குறேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்னை ரொம்ப ரூடாக என்கிட்ட பிஹேவ் பண்ணார் அவர். ஏன் இந்த மாதிரி ட்ரக்ஸ் எடுக்கிறீங்க, நீங்கள் சரியாக முடியாதா, இதுலேருந்து வெளியே வர முடியாதான்னு சொல்லி கேட்கும்போது தள்ளி விட்டார். திடீர்னு தூங்க தூங்கும்போது எனக்கு அந்த ரூமில் இருக்கவே பயமாக இருக்கும், ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவார். காரணம் கேட்டால் நீ ஆகாஷ் கூட பேசுகிற அதுக்காக தானே சொன்னார்.
ஆகாஷ் எங்கள் அம்மாவோட மெஸ்ஸில் பார்ட் டைம் ஜாப் ஒர்க் பண்ணுறான், அவன் கூட நான் பேசாமல் இருக்க முடியாது, என்ன இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் ஆகணும்ல, அதுக்காக தான் நான் பேசினேன். அது தப்பாக பேசி சந்தேகப்பட்டு இவங்க தான் சார் என்கிட்ட ரொம்ப அசிங்கமாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் டோட்டலாக இது வந்து என்னோட கம்ப்ளைண்ட். அவங்க என்கிட்ட வரதட்சணையாக ரெண்டு ரெஸ்டாரண்ட் எங்கள் அம்மாவோட அச்சீவ்மெண்ட் அது, அதை எழுதி வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் அம்மா எனக்கு இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு ஜுவல்ஸ் அது இதுன்னு இதெல்லாம் அவங்க கேட்டு தான் பண்ணாங்க. அவங்க எப்படி பொய்யா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அதுக்கு மாறாக நான் இந்த உண்மையான கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் அவங்க கிட்ட சொல்லுங்கள், அவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு முடிவுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனி அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்பும்போது திரும்பவும் வந்துட்டு நீங்கள் இந்த கம்ப்ளைண்ட் எடுத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன், அப்படி இல்லாட்டினா என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு இனி அங்கேருந்து போகிறாங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. இந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு, ரொம்ப வெகுளியான பொண்ணுன்னு நினச்சோம். ஆனால் ரொம்ப தெளிவான பொண்ணாக தான் இருக்கா. கண்டிப்பாக சுதாகருக்கு இந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு போனால் அவளுக்கு அவங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு யோசிக்கிறாரு. இப்போ சந்திரிகாவுக்கு ஃபோன் பண்ணி அந்த பொண்ணு ரொம்ப தெளிவாக இருக்கா, நீங்கள் அந்த பொண்ணை நிதிஷ் கூட வாழ வைக்கணும்னு நினைக்கிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப தப்பான டெசிஷன் அப்படின்றாங்க. வாழ வைக்கிறதுக்காக நான் அந்த பொண்ணை வீட்டுக்கு வர வைக்கணும்னு நினைக்கல அப்படின்றாங்க. அப்படியே கூட இருக்கட்டும், ஆனால் அந்த பொண்ணு ஜேர்னலிஸ்ட், கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வரும், அந்த பொண்ணு பொண்ணுனாலேயே உங்களுக்கு பிரச்சனை வரும், பர்டிகுலராக நீங்கள் அந்த பொண்ணை டிவோர்ஸ் பண்ணுறது தான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இல்லை சார், இது எங்களுக்கு ப்ரெஸ்டேஜ் இஷ்யூ அப்படின்னு, இதை விட பெரிய பெரிய இஷ்யூலாம் வரும் பரவாயில்லையா அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே அப்படின்னா அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுதாகர் கிட்ட நேரடியாக போய் இனியா பேசுகிறாங்க. நான் எப்படியும் பயந்துருவேன், நீங்கள் பண்ணுற டார்ச்சர்னால திரும்பவும் நானே இந்த வீட்டுக்கு வந்துடுவேன் தானே நீங்கள் நினச்சிங்க, அது எப்போவுமே நடக்கவே நடக்காது. நான் இந்த வீட்டுக்கு திரும்பவும் வரப்போகிறது கிடையவே கிடையாது. நீங்கள் உங்கள் பையனுக்கு வேறு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க, அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புகிறேன், கையெழுத்து போட்டு அனுப்ப சொல்லுங்கள் உங்கள் பையனை அப்படின்னு சொல்கிறாங்க. இனியா நீ ரொம்ப தப்பான முடிவு எடுக்கிற அப்படின்னு சந்திரிகாவுக்கு புரிஞ்சிருச்சு. அவங்க கவுன்சிலர் க கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போய் பேசிட்டு வந்திருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அவங்க சைலண்டாக இருக்காங்க. நிதிஷுமே ஆஃப் ஆயிட்டாரு. இப்போது சுதாகர் இருந்துட்டு இல்லை முடியாது, உனக்கு டிவோர்ஸ்லாம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ எங்கே போனாலும் உனக்கு கிடைக்காதுன்னு நீங்கள் கொடுக்குவீங்க, ஏன்னா நீங்கள் வரதட்சணை கேட்டு டார்ச்சர் பண்ணுங்க அப்படிங்கிறதும் உங்கள் பையன் ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டு என்னை டார்ச்சர் பண்ணான் அப்படிங்கிறதையும் நான் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த கம்ப்ளைண்ட்டை நான் ரிட்டர்ன் வாங்கணும் அப்படின்னா எனக்கு எங்கள் அம்மாவோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டு, இந்த கல்யாணத்துக்கான செலவு, இது எல்லாத்தையுமே எங்கள் அம்மாவுக்கு திருப்பி கொடுக்கணும். அதே நேரத்தில் எனக்கு டிவோர்ஸும் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இந்த கம்ப்ளைண்ட்டை நான் திருப்பி வாங்க மாட்டேன். அது ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு என்ன வழினோ எனக்கு தெரியும், ஏன்னா நான் இப்போது சேனலில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம சுதாகர்னால எதுவுமே பண்ண முடியாது. ஒன்று இனியா சொன்ன மாதிரி இனியா பாக்கியாவோட அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை திருப்பி கொடுத்துட்டு கல்யாண செலவு என்னெல்லாம் ஆச்சோ அதை எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டு இனியாவோட வாழ்க்கையை திருப்பி கொடுக்க முடியாது. பட் அதுக்காக செலவழித்த எல்லாத்தையுமே திருப்பி கொடுக்க முடியும் சுதாகர் நினச்சா. அதை கொடுக்கறத தவிர அவருக்கு வேற வழியே இல்லை. ரொம்ப நெருக்கடியில் சிக்கிட்டாரு. இப்போதான் இனியா சொல்கிறாங்க, சும்மா மிடில் கிளாஸ் ஃபேமிலி நம்ம சொன்னோம், முட்டாள்தனமாக இரு முடிவெடுத்துட்டாங்க, பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த கல்யாணத்தை பண்ணிட்டாங்கன்னு நினச்சிங்கல்ல, அப்படியெல்லாம் இல்லை. நான் அந்த வீட்டில் ரொம்ப சொகுசாக இருந்தேன். என்னதான் நாங்கள் மிடில் கிளாஸாக இருந்தால் கூட நான் ரொம்ப பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரி தான் வளர்ந்தேன். உங்கள் பையனை நீங்கள் எப்படி வளர்த்தீங்கன்னு எனக்கு தெரியாது. எங்கள் அப்பாவும் அம்மாவும் என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் அண்ணனுங்க நான் என்ன கேட்டாலும் அடுத்த நிமிஷம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அப்படி தான் நான் வளர்ந்தேன். அது மாதிரி நான் வர்ற இடத்துலையும் கல்யாணம் பண்ணிட்டு போகிற இடத்துலையும் வாழணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்காக மட்டும்தான் பெரிய இடத்துல கொடுக்கணும்னு நினச்சாங்களே தவிர நீ நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் முட்டாள்தனமாக யோசிச்சு கொடுக்கல. எனக்காக எங்கள் அம்மா அவங்க பிஸ்னஸவே இழக்க தயாராக இருந்தாங்க அப்படின்னா யோசிச்சுக்கோங்க, எங்கள் அம்மா எங்கள் குடும்பம் எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்னு. இதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சிருந்திருக்கணும். இப்போ நீங்கள் எங்கள் ஃபேமிலி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, நான் ரிட்டன் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன். இது அவங்க ஆக்ஷன் எடுக்கலைன்னா அவங்க ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் நிஜமாவே புத்திசாலித்தனமான ஆளாக இருந்தால் எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்க. எங்கள் அம்மாவுக்கிட்டேருந்து வாங்கின அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் கல்யாணத்துக்கு செலவாகின அந்த பணத்தையும் திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் இதில் எஸ்கேப் ஆகிடலாம், நான் கேஸை வாபஸ் வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. நிதிஷை பார்த்துட்டு ஆரம்பத்தில் நான் உங்களை ரொம்ப நல்லவர், நம்ம லைஃபுக்கு நல்ல ஒரு பார்ட்னர் கிடச்சிருக்காருன்னு நினச்சேன் யூரோப்பில் இருக்கும்போது. அதுக்கப்புறம் உங்கள் அப்பா கிட்ட அந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி பேச ஆரம்பிக்கும் போதே நீங்கள் என்கிட்ட முகத்தை காமிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வேணால் என் மேலே பழி போடுறதுக்கு ஆகாஷ் விஷயத்தை எடுத்து பேசலாம், பட் அதுக்கு முன்னாடியே நீங்கள் ரெஸ்டாரண்ட் விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சுங்கிற கோவத்தில் நீங்கள் என்கிட்ட ரொம்ப ரூடாக நடந்துக்க ஆரம்பிச்சிட்டிங்க, எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இனி அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸோ இவளை நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, அவள் சொல்கிறத நம்ம செஞ்சு தான் ஆகணுங்கிற இடத்துக்கு சுதாகர் வந்துட்டாரு. ஆனால் சந்திரிகாவுக்கும் நிதிஷ்க்கும் இதில் விருப்பம் இல்லை. என்ன பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.